என்ன என்ன நான் பாட்டு கேட்டுட்டே இருக்கேன், நீ பாட்டு பேசாம இருக்கிறியா? என்ன அர்த்தம்?
பின்ன என்ன சார், நீங்க படம் எடுக்கிறதுக்குள்ள நான் கழறி ஆயிடுவேன் போல இருக்கேன்.
ஆளே உன்னை வச்சு அழகா நான் கலர்ல ஔவையார் படம் எடுக்கிறேன், அதுக்காக ஹீரோயினை மாத்திருவனா? நீ தான் ஹீரோயின்.
ஆ இப்படியே சொல்லிட்டு இருங்க.
என்ன தெரியும் நீ இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கிற? பூரண உரிமையை கொடுத்தாச்சு, அட்வான்ஸ் வேற வாங்கிட்டா இனிமே பரபரன்னு வேலையை முடிச்சிட வேண்டியதானே.
அப்படியா? இது முதல்ல சொல்லக்கூடாது சார். ஏன் சார், வெளிப்புற காட்சியெல்லாம் ஊட்டி தானே?
எங்க ஏன் செலவுல நீ ஊட்டி பார்க்கணும்னு நினைக்கிறியா?
ஊட்டி
அதான் கிடையாது, பூரா படத்தையும் நான் இந்த காட்டுல தான் எடுக்க போறேன்.
சார்.
அப்படி பார்க்காத.
என் மனசுல ஒரு ஆசை இருக்கு, அதை இத்தனை நாள் உங்ககிட்ட மறைச்சு வச்சிருந்தேன்.
ஏன் மறைச்ச? நான் என்ன அண்ணினா சொல்லிட.
என் வாழ்க்கையில உங்களை போல ஒரு டைரக்டரை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசை சார்.
இறங்கு. இது என்ன கன்றாவி இது?
சத்தியமா சொல்றேன் சார், உங்க படத்தை வச்சுதான் நான் வீட்டுல தினம் பூஜை பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
கற்பூர ஆரத்தி எடுத்து மங்களம் பாடிடு. எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. அப்புறம் என் லட்சியம் என்ன ஆறுது?
அப்படின்னா என்ன உங்களுக்கு பிடிக்கலையா?
நிறைய பிடிக்கிறது, அதுக்காக கல்யாணம் பண்ணிக்க முடியுமா? பைத்தியம் பை. நீ மீனா மீனா ஏன் அழற? ஏன் நான் கை விட்டுட்டேன் அழுவுறியா? ஏன் காட்டுல வந்து கலாட்டா பண்ற? வேற உனக்கு என்ன வேணும்?
என்ன தம்பி, எப்படி நடிக்கிறா என் பொண்ணு? நல்லா நடிக்கிறாளா? சரி, ஏன் அழுவுறா? ஓஹோ, ஏதாவது சோக கட்டம் சொல்லி கொடுக்குறா அப்படியா? சொல்லிக் கொடு, சொல்லிக் கொடு, நல்லா சொல்லிக் கொடு.
அழவன்னா நாலு அற அறையுவேன், தன்னை போல அழுவா. இப்ப எதை நினைச்சு அழுகுறாளோ?
என்னம்மா இது, டைரக்டர் சொல்லாம அப்படிலாம் அழக்கூடாதுமா. ஏன் அழுவுற நீ? என்னடி பண்ண சொல்லிட்டாழ, நான் அப்பன் கேக்குறேன்.
ஆமா, நீங்க உங்களையே அறிமுகப்படுத்த வேண்டிய நிலைமையில் இருக்குது. எல்லாம் நீலித்தனம்.
பேசாம இருங்க சார். அப்பா, என் வாழ்க்கையில் நினைச்சது எதுவுமே நடக்காது போல இருக்கு.
ஏம்மா
இவரை மேற்கொண்டு நம்பி எந்த வித பிரயோஜனமும் இல்லை.
அப்படியா? நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் எதுக்கு இருக்கேன், சும்மா விடுவானா வேற?
யோ ஓல்ட் மேன், நீ தான்யா.
யாரு?
இப்ப என்ன ஆகி போச்சே?
என்ன ஆகி போச்சா? படம் எடுக்கிறேன்னு சொன்னியா? படம் என் மீனல் வச்சினியே, என் பொண்ண ஒரு போட்டோ எடுத்தியா நீ?
போட்டோவா? நீயும் ஒரு ரசனையும் ஏன் உயிர் எடுக்கிற?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ படம் எடுத்தாகணும்.
ஐயோ, ப்ரொடக்ஷன் என்னன்னு தெரியுமா உனக்கு? ஹீரோயின் அப்பாங்கிறதுக்காக நான் என் பிளான மாத்த முடியுமா?
நான் வளர்த்து விட்ட பொண்ணுதாயா உன் எதிர்க்க ஹீரோயினா நிக்குது. இந்த பார், என்னன்னா இழுச்ச வாங்கி நினைச்சுக்கிட்டியா? இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள நீ படம் எடுக்கணும், இல்ல என் பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்.
மேனேஜர் சார்,
என்ன மேனேஜர் சார்? நான் அடுத்த வாரம் உன்னை சந்திப்பேன். வாடி பொண்ணு.
மேனேஜர், இதுக்கு தான் அப்பா அம்மா இல்லாத அனாதை பொண்ணா பார்த்து படத்துல போடணுங்கிறது.